الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. அருமையானவர்களே, நான் ஆரம்பத்தில் ஓதிய வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ். நபியை, இந்த மனிதர்களை பார்த்து சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசித்தால், அல்லாஹ்வை பிரியம் கொண்டால், ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்கும் அல்லாஹ், என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், முஹம்மதாகிய என்னுடைய வாழ்வை எடுத்து நடங்கள், இதனால் அல்லாஹ்வுடைய பிரியம் உங்களுக்கு கிடைக்கும். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுக்காக உங்களுடைய தவறுகளையும் அவன் மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மிக்க கிருபையாளன், மிக்க கருணை காட்டக்கூடியவன், மன்னிக்கக்கூடியவன் என்பதாக அல்லாஹ் திருமறையில் நினைவுபடுத்துகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவரும் நம்பிக்கை கொண்டவராக கணிக்கப்பட மாட்டீர்கள், உங்களுடைய இறை நம்பிக்கை பூரணமாகாது. எதுவரை? ஹத்தா அகூன ஹப்ப இலை, என் மீதான பிரியம் மிகைக்கிறவதை சொல்லிட்டு சொன்னாங்க. மிவ்வாலிதி, உங்களை பெற்றெடுத்த உங்கள் தந்தையை விட, வலதி, நீங்கள் பெற்ற உங்களுடைய பிள்ளைகளை விட, வன்னாசி அஜ்மஈன், எல்லா மனிதர்களை விட என் மீதான பிரியம், என் மீதான ஒரு நேசம் உங்களிடத்தில் மிகைக்காதவரை நீங்கள் இறை நம்பிக்கையாளராக கணிக்கப்பட மாட்டீர்கள் என்பதாக சொன்னார்கள். இந்த குர்ஆன் வசனம், இந்த ஹதீஸ் இரண்டையுமே பாருங்க என்ன சொல்லுது. ஒன்று, அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நபியை பின்பற்றணும்.
அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? என்னுடைய பிரியத்துடைய அளவுகோல் உங்களுடைய விஷயத்தில் எல்லாரையும் விட அதிகமாக இருக்கணும். என்னுடைய நேசம், என் மீதான பிரியம், உங்களுடைய செல்வங்கள், நீங்கள் பெற்ற பிள்ளைகள், எல்லா மனிதர்களை விட முஹம்மது என்கிற என் மீதான பிரியம் உங்கள் உள்ளத்தில் மிகைத்திருப்பதுதான் ஈமானுடைய அடையாளம் என்பதாக சொன்னார்கள். எனவே பெருமானார் மீதான பிரியம் என்பது இது ஒரு ஒரு முஸ்லிம் முஸ்லிம் இல்லையா என்கிற அளவுகோலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஷர்த். நம்முடைய பெரியார்கள் சொல்லுவார்கள், ஒரு முஸ்லிமுடைய உள்ளம் எல்லா நிலைகளிலுமே அல்லாஹ்வுடைய தூதருக்கு தான் முதல் இடத்தை கொடுக்கணும். அவரிடம் செல்வங்கள் நிறைய இருக்கலாம், குழந்தை பேர்கள் நிறைய இருக்கலாம், பாசம் காட்டக்கூடிய தாய் தந்தைமார்கள் இருக்கலாம். எல்லாரையும் விட, எல்லா படைப்புகளை விட. எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்களுக்கு கீழ் இருப்பவர்கள் மேல் இருப்பவர்கள், நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களுக்கு கீழே இருக்கிறாங்க, உங்களை பெற்ற பெற்றோர்கள் உங்களுக்கு மேல் இருக்கிறாங்க. நம்முடைய பிரியம் ஒன்று மேல் இருப்பவர்கள் மீது ஏற்படும், அல்லது நம்ம கீழே இருப்பவர்கள் மீது ஏற்படும். நபி சொன்னாங்க, யாராக இருந்தாலும் சரி, வன்னாசி அஜ்மஈன், எல்லா மனிதர்களை விட என் மீதான பிரியம் அதிகம் இருப்பது ஈமானுடைய அடையாளம். அப்படி இருந்தால்தான் முஸ்லீமாக கணிக்கப்படுவீர்கள் என்பதாக நம்மால் வழங்க முடிகிறது. இது போன்ற ஹதீஸை தொட்டு பாருங்க. பொதுவாகவே நாயகத்தின் மீதான பிரியம் என்பது எல்லா படைப்புகளுக்குள்ளே அல்லாஹ் வைத்திருக்கிறான். அது மனிதனுக்கு மட்டுமல்ல, எல்லா படைப்புகளுடைய அந்தரங்கத்திலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தனி பிரியத்தை அல்லாஹ் போட்டிருக்கிறான். எனவேதான் நீங்க வரலாறுகளை பார்க்கலாம், எல்லா படைப்புகளுமே நாயகத்தை பணிந்தது, நாயகத்திற்கு சலாம் சொல்ல ஆசைப்பட்டது. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நானும் அல்லாஹ்வுடைய தூதரும் மக்காவின் வெளிப்பகுதியில் நடந்து போனோம். யாரோ ஒருத்தர் நபிக்கு சலாம் சொல்கிற சப்தம். நான் திரும்பி பார்த்தேன், ஆனா யாருமே கிடையாது. மீண்டும் சலாம் சொல்கிற சப்தம். பிறகுதான் எனக்கு தெரிந்தது, அங்கிருந்த சில மரங்கள் பெருமானாருக்கு சலாம் சொல்லியது, மரங்கள் பெருமானாருக்கு சலாம் சொல்லியது நான் கேட்டேன் என்பதாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். பெருமானாருடைய நுபுவத்துக்கு முன்னாடி அன்னை ஹதீஜாவுடைய வியாபார பொறுப்பாளராக மதீனாவிலிருந்து ஷாம் தேசத்துக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. மக்காவிலிருந்து ஷாம் தேசத்துக்கு போகிறாங்க. வழியில பயண தோழராக யார் வரானா, மைசராங்கிற தோழர் வராரு. அவர் வழியில நடந்த எல்லா அற்புதங்களையுமே பயணம் முடிந்த பிறகு அன்னை ஹதீஜாட்ட சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை பயன்படுத்துவார், நாங்க பயணத்துல போகும்போது வெயில் எங்கள் மீது பட்டது, அந்த நேரத்துல பெருமானார் முஹம்மது அவர்கள் எந்த பக்கமா போனாங்களோ வானத்தில் ஒரு மேகம் அவருக்கு நிழல் கொடுத்ததை நான் பார்த்தேன்றாங்க. பயணத்தில் நடந்த சில காட்சிகள் இதையும் சொல்றாங்க. நபி செல்லும் போது அவங்க அப்ப நுபுவத்து கொடுக்கப்படல, முஹம்மது என்னுடன் வரும் பொழுது மேகம் நிழலிட்டதை நான் பார்த்தேன் என்பதாக மைசராணி ஹதீஜாட்ட சொன்னாங்க. ஆக எல்லா படைப்புடைய அந்தரங்கத்திலுமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான பிரியத்தை அல்லாஹ் போட்டிருந்தான். எனவேதான் சொல்லப்படும், நபியின் மீது பிரியம் இல்லாமல் ஒருவர் உலகத்தில் இருப்பாரேயானால் அவர் செல்லா காசை போன்று. ஒருவர் அல்லாஹ் எனக்கு போதுமாகும் அப்படின்னு ஒதுங்கி கொண்டு நபி இல்லைன்னு சொன்னாருன்னா, நபி மீதான பிரியத்தை குறைத்து கொண்டாருன்னா செல்லா காசு. ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் அச்சிடப்படணும், அப்பதான் அதற்கு மதிப்பு. ஒரு பக்கம் அச்சிடப்பட்டு இன்னொரு பக்கம் அச்சிடப்படலைன்னு சொன்னா எப்படி நாணயத்துக்கு மதிப்பு இல்லை? இதே போன்றுதான் அல்லாஹ் ரசூல் என்பது இருவருமே ரொம்ப முக்கியம். அல்லாஹ்வை மட்டும் ஏற்றுக்கொண்டேன் நபியை புறக்கணித்தனா யூதர் கிறிஸ்தவர்கள், இவர்கள் அதுதான் அந்த நிலைப்பாடு தான். நபியின் மீது பிரியம் அவர்களுக்கு கிடையாது. ஆக நான் சொல்ல வருவது, பெருமானார் மீதான நேசம் என்பது எல்லா படைப்புடைய அந்தரங்கத்திலும் அல்லாஹ் போட்டிருக்கிறான். மிக குறிப்பாக நீங்க வரலாறு பார்த்தீங்கன்னா தெரியும், அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த சமயத்தில் கிடைத்த தோழர்கள் சஹாபாக்கள் சொல்றோமா இல்லையா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நபியுடைய தோழர்கள் எப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்தார்கள் என்பதற்கு வரலாறு முழுவதும் நிறைய காட்சிகள் இருக்கிறது. எனவேதான் என்னுடைய ஜும்மாவுடைய தலைப்பும் கூட நாயகத்தின் மீது நபி தோழர் கொண்ட பிரியம். ஏன் இதை நினைவுபடுத்துறேன்னா, இந்த பிரியம் என்பது ஒரு இஸ்லாமியனுடைய ஈமானுடைய அடையாளம். சஹாபாக்களை ரொம்ப அரவணைத்தாங்க, ரொம்ப ரசித்தாங்க. அந்த பிரியம் உள்ளவர்களாக நம்முடைய சந்ததிகள் உருவாக்கப்படும், நாமும் உருவாக்கப்படணும். சில உதாரணங்கள் மட்டும் நினைவுபடுத்துறேன் பாருங்க. ஹஸ்ரத் அபூபக்கர் இஸ்லாத்தை முதல் முதலாக ஏற்றுக்கொண்ட சஹாபி. எவ்வளவு ஜலீல் கத்ர் சஹாபி நமக்கு தெரியும். அவங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பக்கமுமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முதல் இடத்தை கொடுப்பாங்க. எப்படிப்பட்ட சிரமமாக இருந்தாலும் சரி, நபி நல்லா இருக்காங்களா, நபி பாதுகாப்பா இருக்கிறாங்க, இதை தான் பார்த்தாங்க சஹாபாக்கள். ஹஸ்ரத் அபூபக்கர் ஒரு நேரத்துல கடுமையாக அடிக்கப்படுறாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை பகிரங்கப்படுத்தினாங்க. அந்த நேரம் என்பது இஸ்லாம் மறைவாக வைக்கப்பட்ட நேரம், பகிரங்கமா யாரும் சொல்லல. எதிர்ப்புகள் அதிகமா இருந்த நேரம். உத்பத் இப்னு ரபியா தன்னுடைய காலனி எடுத்து ஹஸ்ரத் அபூபக்கருடைய கன்னத்துல அறையறான், கன்னத்துல அடிக்கிறான். அவருடைய தாடையிலிருந்தெல்லாம் ரத்தம் வடியுது. பனு தமீம் கோத்தரத்தார் ஹஸ்ரத் அபூபக்கரை போர்வையில் அப்படி கட்டி அணைத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறான். எந்த அளவுக்கு அடிக்கப்பட்டதுன்னா மூர்ச்சியாகி மயங்கிட்டாங்க. அன்று மாலை வரை ஹஸ்ரத் அபூபக்கர் கண் விழிக்கல. சுற்றி அவருடைய குலத்தார்களும் அவருடைய தாய் தந்தையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை.
கண் விழித்தவுடன் ஹஜ்ரத் அபூபக்கர் கேட்ட கேள்வி இதுதான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறான்? காலையிலிருந்து மாலை வரை கண் விழிக்கல. கண் விழித்தவுடன் கேட்ட கேள்வி, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருக்கிறாங்க? தாய் சொல்றாங்க, எனக்கு தெரியாதுப்பா. காரணம் அவங்க இஸ்லாத்துக்கு அப்ப வரல. உம்மு ஜமீல் அழைக்கப்படுறாங்க. அவர்களோடு ஹஸ்ரத் அபூபக்கர் அவங்களுடைய தாய் அழைத்து கொண்டு இப்னு அர்க்கமுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அங்கதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. நபியை பார்த்த பிறகு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் காலையிலிருந்து மாலை வரை எதுவும் சாப்பிடலன்னு சொல்லி எங்க அம்மா அழுகிறாங்க, தாய் தந்தை அழுகிறாங்க. ஆனால் உங்களை பார்க்காத வரை இந்த தொண்டையில் தண்ணீர் படுவதை கூட நான் விரும்பல. நீங்கள் நல்லபடியாக பாதுகாப்பாக இருக்கிறீங்க, இது போதும் எனக்குன்னு சொன்னாங்க. இந்த காட்சி எப்படிப்பட்டது பாருங்களேன். உயிர் போயிடும், சாப்பிடலைன்னா அடித்த அடியில உயிர் போயிரும். என் உயிரும் அர்ப்பணம் நாயகத்துக்கு முன்னால். பெருமானாருடைய சலாமத் எனக்கு எல்லா வித பொருள் படைப்புகளை விட மிக குளிர்ச்சியானது என்பதாக அபூபக்கர் வழங்கினாங்க. இவ்வாறு ஒவ்வொரு சஹாபாக்களுமே பெருமானார் மீது அவ்வளவு கடந்த பிரியத்தை வெளிப்படுத்தினாங்க. ஹத் உமர், இஸ்லாமிய இரண்டாவது ஜனாதிபதி ஹத் உமர் ரலியல்லாஹு வாழ்க்கையினுடைய பக்கங்களும் நபியுடைய பிரியம்தான். பெருமானார் வாழும் போதும் நேசித்தாங்க, பெருமானார் இறந்த பிறகும் நேசித்தாங்க. ஹஸ்ரத் உமருடைய பிரியம் என்பது, பெருமானார் மீது அவங்க வைத்த பிரியம் என்பது வரலாற்று கிதாபுல படிச்சீங்கன்னா மெய்ப்பிச்சு போயிருவாங்க. இப்படியெல்லாம் பிரியம் கொள்ள முடியுமா? அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மீது பிரியம் வெளிப்படுத்தினாங்க. ஏன்னா இது ஈமானோட அடையாளம். ஒவ்வொரு படைப்பினுடைய அந்தரங்கத்திலும் அல்லாஹ் பிரியத்தை போட்டதை போன்று நபித்தோருடைய உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா மிக அதிகமான பிரியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை குறித்து போட்டிருந்தான். ஒரு சந்தர்ப்பத்துல மதீனாவில ஒரு யூதனுக்கும் ஒரு முனாஃபிக், முனாஃபிக்னா யாரு? வெளிப்படையில முஸ்லீமா காட்டிக்குவான், ஆனா உள்ளத்துல குஃப்ரி ஷிர்க்கு தான் மறைத்து வைத்திருப்பான். முஸ்லிம்களுக்கு ஒரு ஆபத்துனா சந்தோஷப்படுவான். இவனுக்கு முனாஃபிக், இரு வேடம் போட்டவர்கள். யூதனை விட சில நேரங்கள் முனாஃபிக் மோசமானவங்க. பாருங்களேன், மதீனாவில ஒரு யூதனுக்கும் முனாஃபிக்குனுக்கும் ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு நில பிரச்சனை. ஆனா நீதி யாரு பக்கம் இருக்குன்னா யூதன் பக்கம் தான் இருக்குது, தீர்ப்பு அங்கதான் போகும். இப்ப யூதன் சொல்லுறான், வாங்க நபிட்ட போய் கேட்போம்னு சொல்லி. ஒரு யூதனுக்கு தெரியும் நீதமான அரசர் அவருன்னு சொல்லி. ஆனா முனாஃபிக்கு தெரியும் அங்க போனா நமக்கு எதிராக தீர்ப்பு வரும், வாங்க கஅப் இப்னு அஷ்ரப்கிட்ட போனான். அவன் யாரு? யூதனுடைய தலைவன். அவன்கிட்ட முனாஃபிக் அழைத்துட்டு போறான். கஅப் இப்னு அஷ்ரப் கேட்கிறான், ஏப்பா நீ ஒரு முஸ்லீம்னு சொல்ற, உங்க நபியை விட்டு போயிட்டு என்கிட்ட வந்திருக்கிறியே, நான் தீர்ப்பு சொல்ல விரும்பல, நீ போய் முகமதுகிட்ட கேட்டுக்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுறான். தஃப்சீர் பைலாவி இந்த காட்சி வருது பாருங்க. முனாஃபிக் வேறு வழியே இல்லாம பெருமானார்கிட்ட இந்த வழக்கு எடுத்துட்டு வரான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க, தீர்ப்பு யூதனுக்கு சார்பா சொல்லிடுறாங்க. ஏன்னா நீதி அவன் பக்கம் தான் இருக்குது. அந்த நிலம் பிரச்சனையில யூதனுக்கு சார்பா சொல்லிடுறாங்க. தீர்ப்பு வாங்கிட்டு திரும்பி வரும்போது முனாஃபிக் நினைக்கிறான், முஹம்மது கிட்ட போனா அவர்கிட்ட தான் போகணும் எனக்கு தெரியும், வாங்க உமர்கிட்ட போவோம், பெருமானோட தீர்ப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், உமர்கிட்ட போவோம். ஏன்னா உமர் யூதர்களுக்கு மாற்றம் செய்வதில் ரொம்ப மூர்க்கத்தனம் காட்டினாங்க. உமர்கிட்ட போகணும்னு சொல்றான். அப்ப அந்த யூதன் சொல்றான், சரி வாப்பா அங்கேயும் போகலாம், தீர்ப்பு நபியுடைய தீர்ப்பு உன்னால் ஏற்க முடியலையா, உமர்கிட்ட போகலான்னு போகிறான். போய் வழக்கு சொல்லப்படுது. ஹத் உமர் எல்லாத்தையும் கேட்கிறாங்க. இப்ப அந்த யூதன் சொல்றான், உமர் உங்களிடம் வருவதற்கு முன்னால் உங்களுடைய தலைவர் முகம்மதிடம் போயிட்டு தான் வந்திருக்கிறோம். இவன் முஸ்லீம்னு சொல்லிக்கிறான், ஆனா அவங்க தீர்ப்பு வழங்கிட்டாங்க, எனக்கு தான் அந்த நிலம் சொந்தம்னு சொல்லி, அதை மீறி உங்களிடம் கேட்க வந்திருக்கா, நீங்க என்ன தீர்ப்பு சொல்றீங்க? இப்ப உமர்லாம் சொல்றாங்க, நபி தீர்ப்பு சொல்லிட்டாங்களா? ஆமா தீர்ப்பு சொல்லிட்டாங்க. என்னுடைய தீர்ப்பு வேணுமா? ஆமா உங்களுடைய தீர்ப்பு வேணும். கொஞ்ச நேரம் இங்கேயே வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹஜ்ரத் உமர்லான் வீட்டுக்குள்ள போயிட்டான். போனவங்க வாள் எடுத்துட்டு வந்து முனாஃபிக்குடைய தலையை தனியா எடுத்துட்டான். அந்த யூதன் ஆடி போயிட்டான். உமர் என்ன காரியம் செஞ்சீங்க? நாங்க தீர்ப்பு கேட்க தான் வந்தோம், நீங்க இந்த முனாஃபிக்குடைய இந்த உங்களுடைய சமூகத்தை சார்ந்தவரா சொல்லக்கூடிய இவருடைய தலை எடுத்துட்டீங்களே, இது பெரிய பிரச்சனையாகாதான்னு சொல்லி ஒரு சலசு ஏற்படுது. கொஞ்ச நேரத்துல அந்த முனாஃபிக்குடைய சொந்தங்கள் எல்லாம் பெருமானாருடைய சபைக்கு வந்துடுறாங்க. கிசாசு வேணும், நவுது பில்லாஹ், உமரை கிசாசு கொடுங்கன்னு கேட்கிறாங்க, பள்ளிக்கு பள்ளி வாங்கணும்னு சொல்லி. நபி மௌனம் காக்குறாங்க. தீர்ப்பு அல்லாஹ் வசனத்தை இறக்கிறான், தீர்ப்பு அல்லாஹ் வசனமா இறக்குறான். நபியை உங்களிடத்தில் இருவருக்கு மத்தியில மன சங்கடங்கள் சச்சரவுகள் ஏற்பட்டு ஒரு தீர்ப்பை கேட்டு வந்து நீங்க ஒரு தீர்ப்பை சொல்லி அதை எவருடைய உள்ளம் ஏற்கலையே அவர் முஸ்லீம் அல்ல, அவர் முஸ்லீமா இருக்க முடியும். அந்த கருத்து பொருந்தி வசனத்தை இறக்கி ஹத் உமர் செஞ்சது சரி என்பது அல்லாஹ் வசனத்தை இறக்கிட்டான். இந்த காட்சி எதை நமக்கு உணர்த்துதுன்னா, நபியுடைய தீர்ப்பை கூட ஏற்க முடியாவிட்டால் உமருடைய பதில் வாளாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு நபி மேல பிரியம். பெருமானார் இறந்து சில காலங்கள் ஆகுது. மஸ்ஜித் நபவியில ஒரு ரெண்டு வாலிபர்கள் உட்கார்ந்து பேசுறாங்க. அந்த சப்தம் சற்று உயரமா இருக்குது, சத்தம் கொஞ்சம் அதிகமா இருக்குது. ஹத் உமர் இதை பார்த்து கோபப்பட்டு சாயிப் யசீத் அழைத்து சொல்றாங்க, அந்த ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு வாங்க. அழைத்து வரப்படுது. நீங்க எந்த நகரத்தை சார்ந்தவங்கன்னு கேட்கிறாங்க. இப்ப ரெண்டு வாலிபர்கள் சொல்றாங்க, நாங்க தாயிஃப் நகரத்தை சார்ந்தோம். சஹீஹ் புகாரில் இந்த காட்சி வருது, நாங்க தாயிஃப் நகரத்தை சார்ந்தவங்கிறாங்க. அப்பதான் ஹத் உமர் தான் சொன்னார்கள், நீங்க மட்டும் மக்காவாசிகளாக இருந்தால் இந்த இடத்தில் நபியுடைய ரவுலா இருக்குன்னு தெரிஞ்சு பேசின உங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுத்திருப்பேன், இனிமேல் இப்படி பேசாதேன்னு சொல்லி மிரட்டி அனுப்புனான். நபி இறந்த பிறகு கூட நபியுடைய மஸ்ஜிதில் சப்தத்தை உயர்த்துவதை கூட பொறுத்து கொள்ள மாட்டான். இந்த அளவிற்கு ஒவ்வொரு தோருடைய உள்ளத்தில் நபி மீதான பிரியம் இருந்தது. ஹஜ்ரத் உஸ்மான் பெருமானாருடைய இரண்டு மகளை திருமணம் செய்தவர்கள், துன்னூரைன் அப்படிங்கிற பட்டம் பெற்றவங்க. அவங்களும் அல்லாஹ்வுடைய தூதரை அதிகமா நேசித்தாங்க. ஒரு சந்தர்ப்பத்தை சுல்ஹ் ஹுதைபியா நம்ம வரலாறு படிச்சிருப்போம். பல வருடங்களுக்கு பிறகு மக்காவை பார்க்கலாம், காபாவை தவாஃப் செய்யலாங்கிற ஆவலோடு சஹாபாக்கள் வராங்க. ஆனா மக்காவாசிகள் பைகாட் பண்ணிடுறாங்க, நீங்க உள்ள வரக்கூடாதுங்கிறாங்க, இந்த வருஷம் நீங்க உம்ரா செய்ய முடியாதுங்கிறாங்க. ஹுதைபியாங்கிற இடத்துல பெருமானாரோடு சில தோழர்கள் அமர்ந்திருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச தூரம் உள்ள கால் எடுத்துட்டு மக்காவுக்கு போயிடலாம். இப்ப முஸ்லிம்கள் சார்பாக அந்த மக்காவாசிகளிடம் பேசுவதற்காண்டி உஸ்மான் அனுப்பப்படுறாங்க.
போய் அனுப்ப போறாங்க. நாங்க வந்த நோக்கம் தவாஃப் செய்வது தான், உம்ரா செய்வது தான், வேற எந்த நோக்கமும் இல்லைன்னு தெளிவுபடுத்துறாங்க. மக்காவாசிகள் சொல்றாங்க, இந்த வருஷம் நீங்க செய்ய முடியாது, திரும்பி போயிருங்க, அடுத்த வருஷம் வேணா நீங்க வாங்கன்னு சொல்லி அனுப்ப போறது. ஹத் உஸ்மான் அதை கேட்டுட்டு வராங்க. அப்ப சொல்றாங்க, உஸ்மான் நீங்க மக்காக்குள்ள வந்துட்டீங்க, நீங்க வேணா தவாஃப் செஞ்சுக்கோங்க. உங்க எல்லாத்துடைய நோக்கம் என்ன, தவாஃப் செய்யணும், நாங்க விட மாட்டேங்கிறோம். சரி, நீங்க மக்காக்குள்ள வந்து கேட்டுட்டு போறீங்க, நீங்க வேணா தவாஃப் செஞ்சுக்கோங்க. எவ்வளவு அரிய வாய்ப்பு, நம்மளா இருந்தா செய்ய ஆசைப்படுவோம். ஆனா சஹாபாக்கள் உள்ள எப்படி இருந்துச்சு பாருங்க. சொன்னாங்க, எனக்கும் தவாஃப் செய்யணுங்கிற ஆசைதான், ஆனால் என்னுடைய நபி அங்க ஹுதைபியால இருக்கிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவை தவாஃப் செய்யாதவரை உஸ்மானுக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் செய்ய மாட்டேன்டாங்க. இதே காட்சி அங்கேயும் நடந்துச்சு. அல்லாஹ்வுடைய தூதரிடம் சொல்லப்பட்டுச்சு, உஸ்மான் தவாஃப் செஞ்சுட்டாங்க, ஹத் உஸ்மான் தவாஃப் செஞ்சுட்டாங்க. நபி சொன்னாங்க, அப்படி நடக்காது. ஒரு ஒரு தோழருடைய பிரிவு எப்படி நபிக்கு தெரியும்? உஸ்மான் என்ன அல்லாமல் நான் உடன் இல்லாமல் தவாஃப் செய்ய மாட்டாங்கன்றாங்க. நான் சொல்ல வருவது, ஒவ்வொரு தோழர்களுமே பெருமானாரை ஒவ்வொரு அணு அணுவாக ரசிச்சாங்க, பிரியத்தை கொண்டாங்க. ஹத் அலி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மருமகன், அவர்கள் எப்படியெல்லாம் நேசித்தாங்க வரலாறு நம்ம படிச்சிருப்போம். ஒரு சிறந்த காட்சி தான் ஹிஜ்ரத்துடைய பயணம். இந்த பயணம் எப்படிப்பட்டதுன்னா, நபி எங்க படுத்தாங்களோ அந்த இடத்துல ஹத் அலியை படுக்க வச்சுட்டு போகிறாங்க. ஏன் படுக்க வச்சுட்டு போறாங்க? வெளியே இருக்கிற எதிரிகள் உள்ள நான் தான் படுத்திருக்கேன்னு நினைக்கணும்னு வச்சுட்டு போறாங்க. ஆனா வெளியே இருக்கிறுடைய நோக்கம் படுத்திருக்கிறவரை கொலை செய்யணும், அவரை கொலை செய்யணும், அதான் நோக்கம். ஆனா என்ன நடந்தது? அல்லாஹ் பாதுகாத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்க மக்காவிற்கு. ஹத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரோட ஒப்படைக்கப்பட்ட அமானியங்கள் எல்லாம் மக்கால கொடுத்து தனியா வந்தாங்க. தன்னுடைய உயிரை கூட அர்ப்பணம் நபிக்கு முன்னால். இப்படி ஒவ்வொரு தோழர்களுமே ஹஸ்ரத் அபூபக்கர், ஹஸ்ரத் உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் எல்லா சஹாபாக்களுமே நபி எவ்வளவு நேசித்தாங்க என்பதற்கு இதெல்லாம் சில காட்சிகள். இந்த வரலாறுகளை நீங்க பார்க்கலாம். தன் மகனை விட நபி தான் முக்கியம் கருதுனாங்க. ஒரு சந்தர்ப்பத்துல ஹஸ்ரத் அபூபக்கர்லாவுடைய மகன் இஸ்லாத்துக்கு அப்ப வரல. அவங்க சொல்லுவாங்க, என் அருமை தந்தையே, போர்க்களத்துல என் வாளுக்கு அருகாமையில நீங்க வந்தீங்க, நான் என் வாளுக்கு அருகாமையில நீங்க வந்தீங்க, நீங்க என் தந்தைங்கிறனால உங்களை விட்டுட்டேன்டாங்க. ஹஸ்ரத் அபூபக்கர்லாம் சொன்னார்கள், என் அருமை மகனே, அந்த நேரத்தில் என் வாளுக்கு நீ வந்திருந்தால் நான் மகன் பார்த்திருக்க மாட்டேன்டாங்க. எனக்கு எதிரதில நிக்கிற, என்னுடைய நபிக்கு எதிராக நீ நிக்கிற, நீ மகனாக இருந்தாலும் நான் பார்த்திருந்தாலும் உன்னை விட்டு இருக்க மாட்டேன்னாங்க. மகனை விட நபியை நேசித்தாங்க, தந்தையை விட பெருமானார் தான் முக்கியம். சஹாபாக்கு அந்த உணர்வுல தான் இருந்தாங்க. அபூ சுஃபியான் அவங்க ஹிஜ்ரத்துக்கு ஃபத்ஹே மக்காவில தான் அவங்க இஸ்லாத்துக்கு வராங்க. அதுக்கு முன்னாடி அவங்க இஸ்லாத்துக்கு வரல. அவருடைய மகள் உம்மு ஹபீபா, அன்னை இந்த சமுதாயத்துடைய தாய் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாருடைய மனைவி, அபூ சுஃபியானுடைய மகள்.
அபூ சுஃபியான் மதீனாவுக்கு வந்த பிறகு தன்னுடைய மகளுடைய வீட்டுக்கு போகலான்னு சொல்லி பெருமானாருடைய மனைவி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்ப அவங்க இஸ்லாத்துக்கு வரல. தந்தை மக்காவிலிருந்து மதீனா வந்திருக்கிறாருங்க. மகளுக்கு எவ்வளவு பாசம் இருக்கும். வந்து வீட்டு வாயில நிக்கிறாங்க அபூ சுஃபியான். கீழே பார்க்கிறாங்க, ஒரு போர்வை சுருட்டப்பட்டு இருக்குது. அந்த போர்வையில உட்காரலாமா அப்படிங்கிற துணியில பார்க்கறாங்க. இதை பார்த்த உடனே அன்னை உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அந்த போர்வையை சுருட்டி தூக்கி மேல வச்சிடுறாங்க. அப்பதான் அபூ சுஃபியான் கேட்பாங்க, என் அருமை மகளே, இந்த போர்வையில உட்காருவதற்கு எனக்கு தகுதி இல்லையா, அல்லது இந்த போர்வை விரிப்பதற்கு உனக்கு மனம் இல்லையா? அப்பதான் அன்னை உம்மு ஹபீபா சொல்வார்கள், அந்த ரஜுலுன் முஷ்ரிகுன் நஜிசுன், நீங்க என் தந்தை தான், ஆனா இந்த விரிப்பு யாருடைய விரிப்பு தெரியும்? ஃபிராஷி ரசூலில்லா, இது நபி அமர்கிற விரிப்பு. இந்த விரிப்புல இணை கற்பிக்கக்கூடிய ஒரு அசுத்தமான உங்களை நான் எப்படி உட்கார வைப்பேன்? உட்கார வைக்க மாட்டேன் தான். தந்தை தான், ஆனா நபியுடைய விரிப்பை கூட கொடுப்பதற்கு மனம் இல்லை. தந்தையை விட மகனை விட பெருமானார் தான் முக்கியம். இப்படிதான் சஹாபாக்கள் இருந்தாங்க. மதீனாவில ஒரு முனாஃபிக்குடைய தலைவன் இருந்த அப்துல்லா பின் உபைன்னு சொல்லி, அவனுடைய தொழுவாடை என்னன்னு கேட்டா நபியை ஈதா செய்யணும், நபியை தொந்தரவு செய்யணும். ஒரு சந்தர்ப்பத்துல இப்படி சொல்றான், நாங்க மதீனாவுக்கு போன பிறகு பெருமானாரை நாங்க மதீனாவிலிருந்து விரட்டி அடிப்போங்கிறான். லஇ ரஜஅனா இலல் மதீனா லயுஹ்ரிஜன்ன மின்ஹல் அஸ்ஸு மின்ஹல் அதல். சொன்னா நாங்க மதீனா போன பிறகு கண்ணியமானவர் இழிவானவர் விரட்டி அடிப்போம்தான். அல்லாஹ் அந்த வசனமா அந்த காட்சியை படம் பிடிக்கிறான் குர்ஆன்ல. இந்த வார்த்தை பயன்படுத்தி இது வசனமா இறக்கப்பட்டிருக்கு. ஆனா அவனுடைய மகன் அப்துல்லா, அவங்க ஒரு நல்ல சஹாபி, நல்ல முஸ்லீம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகன் அழைக்கிறாங்க. பார்ப்பவனுடைய தந்தை இப்படி சொல்லியிருக்கிறாரு, நாங்க இழிவானவர்களாம், அவர்கள் கண்ணியமானவர்களாம், எங்களை இந்த மதீனாவிலிருந்து துரத்தணும்னு சொல்லி கங்கணம் கட்டுவதாக அவர் எண்ணுவதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்கியிருக்கான். ஒரு தந்தையை பற்றி மகன்கிட்ட சொல்லப்படுது. மகன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் ரசூல் கண் குளிர்ச்சி அடைகிற மாதிரி என் தீர்ப்பு இருக்குன்னு சொல்லி என் வாளால் என் தந்தையுடைய தலை எடுத்துட வேண்டாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி செய்யாத அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இருந்தாலும் மனசு கேட்கல. நபி எப்படி நீ பேசலாம்? வீட்டு வாசல்லே உட்கார்ந்து இருக்கிறாங்க, வாளோடு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்துல்லா பின் உபை தந்தை அங்கிருந்து வரான். வரும்போது கேட்கிறாங்க, நீ நபி இப்படி சொன்னியான்னு கேட்கிறான். கேட்பது மகன், பதில் சொல்வது தந்தை. ஏன் இப்படி சொன்னாய், உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லைன்னு சொல்லி வாளை உருவி மிரட்டுறாங்க. மிகப்பெரிய ஒரு சலசலப்பு. அந்த வழியா போனவர்கள் பெருமானாரிடம் போய் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களை அவன் இப்படி பேசினால, இந்த சமுதாயத்தை பேசினால அப்துல்லா தன்னுடைய தந்தை வீட்டுக்குள்ள கூட அனுமதிக்க மாட்டேங்கிறார். நபி சொல்லி அனுப்புறாங்க, இல்ல அவரை விட்டுடுங்க, வீட்டுக்குள்ள அனுமதிங்கன்னு சொல்லி. அதற்கு பிறகுதான் மகன் தந்தை வீட்டுக்குள்ள அனுப்புனாங்க. இதெல்லாம் கேட்பதற்கு ஏதோ ஒரு காட்சி மாதிரி அல்ல. சஹாபாக்குடைய உணர்வு பிரியம் எவ்வளவு இருந்தால், பெருமானார் மீதான அந்த காதல் எவ்வளவு இருந்தால் இது போன்ற நிலைமைகள்லாம் ஏற்படும். தன்னுடைய தந்தையை விட, மகனை விட, ஏன் தனக்கு நெருக்கமான எல்லோரையும் விட நாயகம்தான் எங்களுக்கு முக்கியம். இப்படிதான் சஹாபாக்கள் இருந்தாங்க. உஹதுடைய களத்துல ஒரு பெண்மணி ஓடி வராங்க.
பனு தீனார் வம்சத்தை சார்ந்தவங்க. சொல்லப்படுது உங்களுடைய கணவர் இறந்துட்டாருமாங்கிறாங்க. அதை கேட்டுட்டு மறுபடியும் வராங்க. இன்னொரு செய்தி வருது, உங்க தந்தை இறந்துட்டாங்க. ஒரு பெண்ணுக்கு ரெண்டு பேரும் முக்கியங்க. திருமணத்துக்கு முன்னால் தந்தை, திருமணம் ஆயிடுச்சுன்னா கணவர். இந்த ரெண்டு உறவு பெண்ணுக்கு இல்லைன்னு சொன்னா அந்த பெண் அனாதை மாதிரி தான். தந்தையும் இல்லை கணவன் இல்லைன்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாதிப்பு. இந்த காட்சி தான் நடக்குது. சொல்றாங்க, தந்தையும் இறந்துட்டாங்க, ஷஹீத் ஆயிட்டாங்க, கணவனும் ஷஹீத் ஆயிட்டாங்க. அந்த பெண்மணி அடுத்த வாரத்தை கேட்கிறாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்க? அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, பாதுகாப்பா இருக்கிறாங்க, இருந்தா திருப்தி அடையல, என்ன காமிங்கிறாங்க. தூரத்துல காமிக்கப்படுது, அதோ அங்க பாருங்க அல்லாஹ்வுடைய தூதர் நிக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி. இங்க இருந்து அந்த பெண் பார்த்து கொண்டு சொல்றாங்க, கணவன் தந்தை இழந்த பெண்ணுடைய வார்த்தை, யா ரசூலல்லாஹ், என் வாழ்க்கையில் எவ்வளவு சிரமம் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, உங்களை பார்த்த பிறகு எல்லா கஷ்டங்களும் லேசுதான், உங்களை பார்த்த பிறகு எல்லா சிரமங்களும் சரிதுதான், எங்களுக்கு நீங்கள் அவ்வளோ முக்கியம் சொல்லி அந்த பெண் படித்த வார்த்தையை நம்மால் பார்க்க முடிகிறது. இதுதான் சஹாபாக்கள். சஹாபாக்களுடைய உணர்வு எப்படிப்பட்டதுன்னா, எல்லா வசத்தை விட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முன்ன நிறுத்தினாங்க. இதுதான் நபியும் சொன்னாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன ஹப்ப இலை, என் மீதான பிரியம், என் மீதான காதல், என் மீதான நேசம் உங்க உள்ளத்தில் எப்படி இருக்கணும்னா, மின் வாலிதி, உங்களை பெற்ற தாய் தந்தையை விட அதிகமா இருக்கணும். வலதி, நீங்கள் ஆசையை எடுத்து கையில கொஞ்சறீங்களே உங்கள் பிள்ளைகளை விட அதிகமா இருக்கணும். வன்னாசி அஜ்மஈன், எல்லா மனிதர்களை விட என் மீதான பிரியம் உள்ளத்துல மிகைத்து இருக்கணும்னாங்க. ஏன்னா நீங்க வரலாறுகளை பார்க்கலாம், சஹாபாக்கள் ஒரு ஹதீஸை கேட்டு சந்தோஷப்பட்டாங்க. அதை போன்று வேறு வாழ்க்கையிலே பெரிய சந்தோஷமே படலைங்க. அந்த ஹதீஸை கேட்கும் போது ஏற்பட்ட சந்தோஷத்தை போன்று சஹாபாக்கள் வேறு நேரத்தில் சந்தோஷப்படலைங்கிற அளவுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது என்ன ஹதீஸ் தெரியுமா? ஹத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுவோட அறிவிப்புல வரக்கூடிய ஹதீஸ். ஒரு ஆண் வந்து கேட்கிறார், ஒரு நபர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், மறுமை எப்போ வரும்னு கேட்கிறார். இந்த உலகம் எப்போ அழியும், எப்போ மறுமை விசாரிக்கப்படக்கூடிய நேரம் வரும்னு கேட்கிறார். நபி கேட்கிறாங்க, எப்ப மறுமையை பத்தி கேட்கிற, என்ன தயாரிப்பு செஞ்சு வச்சிருக்கிற? இப்ப அவர் சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், என்னிடம் பெரிய தொழுகைகள்லாம் கிடையாது, நான் நிறைய ரக்காயத்துகள்லாம் தொழுகலை, நிறைய நோன்புகள்லாம் பிடிக்கல, என்கிட்ட பெரிய பெரிய அமல்கள்லாம் கிடையாது. ஆனா ஒண்ணு இருக்குது, உங்கள் மீதான பிரியம், உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிற அந்த காட்சி இருக்குது, அதனுடைய லத்தத்து மட்டும் தான் என் உள்ளத்துல இருக்குது, அதனுடைய டேஸ்ட், அதனுடைய சுவை தான் என்கிட்ட இருக்குது, பெரிய அமலம் இது என்கிட்ட கிடையாதுன்னா. நபி இந்த வார்த்தை கேட்ட பிறகு இப்படி சொன்னாங்க, அந்த மஅமன் அஹ்பப்த, நீ உலகத்துல யாரை நேசிக்கிறாயோ அவர்களோடு மறுமையில் இருப்பேன்டாங்க. இந்த ஹதீஸை கேட்ட பிறகு எல்லா சஹாபாக்களும் சந்தோஷப்பட்டாங்க.
ஏன்னா உலகம் மட்டுமல்ல, சொர்க்கமாக இருந்தாலும் நபி கூட இருக்கணும். சொர்க்கமாக இருந்தாலும் நபி பக்கத்தில் இல்லைன்னா சஹாபாக்களுக்கு அது இனிக்காது. அதான் சொன்னாங்க, உலகத்தில் நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ, யாரை பிரியப்படுகிறீர்களோ இவர்களோடு மறுமையில் இருப்பீங்க. இந்த ஹதீஸை கேட்டு எல்லா சஹாபாக்களும் சந்தோஷப்பட்டதாக வரலாறுகள் நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே அருமையானவர்களே, பெருமானார் மீதான பிரியம் என்பது அது வார்த்தைகளால் சொல்லக்கூடிய விஷயமே அல்ல. அது உணர்வு ரீதியாக, உளம் ரீதியாக, சிந்தனை ரீதியாக உள்வாங்குகிறான். எனவே நம்முடைய பெரியார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி பேசினான்னு அழுதுருவாங்க. நம்ம இன்னைக்கு நபியை பத்தி நிறைய விஷயங்களை படிக்கிறோம், கேட்கிறோம். ஆனா பெரியார்களால வார்த்தை வர்ணிக்க முடியாது. ரெண்டு வார்த்தை நபியை பத்தி பேசிட்டாங்கன்னா அழுதுருவாங்க. சமீபத்துல கூட வலைத்தளங்கள் நம்மால் பார்க்க முடிந்தது. ஒரு அரபுகிட்ட ஒரு நபர் பேட்டி எடுக்கிறார். அவர் கேட்கிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க முன்னாடி நின்றா எப்படி இருக்கும்னு கேட்கிறார். அவர் கேட்ட கேள்விதான், நபியை மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், என்ன கேட்பீங்கன்னு கேட்கிறார். அவர் வாயில கை வச்சு அழுக ஆரம்பிச்சிடறார், பதில் சொல்ல முடியல. பெருமானாரை பார்ப்பதை விட, பெருமானாரிடம் பேசுவதை விட வாழ்க்கையில பெரிய பரக்கத்து என்ன இருக்க போது பதில் சொல்ல முடியாம அழுதார். இதுதான் இஷ்கை ரசூல், இதுதான் உண்மையான பிரியம். நாயகத்தின் மீதான பிரியம் என்பது வாழ்க்கை முழுவதும் இருக்கும். நான் ஒன்றை நினைவுபடுத்துறேன், இந்த